Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய மின்வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம் காரைக்குடியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஎஸ்ஐஆரில் Central Electro Chemical Research Institute காரைக்குடியில் ரெகுலர் பேசிஸில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்து போஸ்டிங். என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா junior stenographer, junior secretariat assistant posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா காரைக்குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அதுக்கு ஈக்குவலண்ட்டான படிப்பு முடித்து ஸ்டெனோகிராஃபிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second junior secretariat assistant general, இதுக்கும் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். Its equivalent and proficiency in computer type speed and is using computer as per the prescribed norms fixed by D O P T from time to time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் என்னென்ன போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, எத்தனை வேக்கன்சி, சம்பளம் எவ்வளோ, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போஸ்டிங் கோடு ஜேஎஸ்டி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று ஜூனியர் ஸ்டெனோகிராஃபர். ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒன்று, எஸ்சி கேண்டிடேட்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Pay level fourth, starting salary இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இருபத்தி ஏழு. செகண்டு தேர்டு ஃபோர்த்துக்கு ஜேஎஸ்ஏஜி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு junior secretariat assistant general category நாலு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் ரெண்டு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் ஒன்று, ஓபிசியில் நான் கிரிமி லேயருக்கு ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் டூ பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூவாயிரத்தி இரநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்டு ஜேஎஸ்ஏஎஃப் இரநூத்தி ஐம்பத்தி மூணு junior secretariat assistant finance and accounts ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் ஒன்று, ஓபிசி நான் கிரிமி லேயரில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் ரெண்டு, சேலரி பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூவாயிரத்தி இரநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fourth J S A P two fifty four junior secretariat assistant stores and purchase ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் ஒன்று, எஸ்சி கேட்டகரியில் ஒன்று. பே லெவல் டூ பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபத்தி மூவாயிரத்தி இரநூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவுட் ஆஃப் டென் போஸ்ட் ஒரு post is reserved for person with பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டிஸ். பத்து போஸ்டிங்கில் ஒரு போஸ்டிங் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருவாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு competitive written exam first conduct பண்ணுறாங்க. அந்த ரிட்டன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இன் ஸ்டெனோகிராஃபியில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க விண்ணப்ப கட்டணம் என்ன அப்படின்னா, பெண்கள், S T, S C, ex serviceman, physically challenge கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. மற்றும் அதர் அப்ளிகண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு online examination fees five hundred அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்தரை வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி.